கன்னிமனம் ஓடுது பாரு உங்களை கட்டுப்புட்டா உள்ள
போது இப்போது காலம் இருக்கு.
வாங்க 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 வாருங்கள் வாருங்கள்.
நீங்க மூணு பேரு எந்த ஊரு, என்ன பேரு, உங்களுக்கு ஆயிடுச்சா ஆகலையா?
ஆமா, எந்த ஊரு, எந்த பேரு? ஆதிச்சா. ஆ,
இல்ல, இருங்க, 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 இருங்க. ஆமா,
சொல்லுங்க.
அவர்தான் மூணு பேருடைய புருஷன்.
எங்க ஊரு
அவர்தான் மூணு பேருடைய
மூணு புருஷன்.
புருஷன்.
எங்க ஊருக்கு சவால்காரா?
மூலக்கடைக்கு அவர்தான் அரசன்.
அரசன்.
இதுக்கு நீங்க 500 ரூபாய் கொடுக்கணும். 1000 ரூபாய் ஏண்டா மூலக்கடைக்கு அரசன் அவர்தான் அவங்க மூணு பேர்த்துக்கு அவதான் சொல்லிட்டான்.
அரசன் அவர்தான் புருஷன். எங்க ஊருக்கு சவால்காரா?
மூணு பேர்த்தையே ஏய், நீங்க மூணு பேரும் அவர் மேல படுத்த மெத்த அப்படியே ஓய மத்து மாதிரி என்னங்க என்ன பண்ண
என்ன என்ன என்ன?
ஒண்ணு கும்பிடுவாங்க.
ஆமா, கேட்டு பாருங்க. ஏ அழகிரிய கேட்டு பாருங்க.
இந்த தம்பி உன்னுடைய யாரு?
யாரா இந்த மிஷின் வேலை செய்யற போது ஆளப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
பொறுமா பொறுமா பொறுமா. உங்களுக்கு உங்களுக்கு அந்த வயசு போமா. அங்க வா, அங்க வா.
என்ன என்ன வாங்கினேன், என்ன வாங்கினேன்.
என்ன ஆட்டோக்காரனை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
மாமா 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 வாங்க வாங்க.
ஏமா
தொட்டு புட்டா
மாப்பிள?
ஆய்,
ஒரு வட்டம் தான்டா.
ஆத்திரம் கிளம்புறா, ஆத்திரம் கிளம்புறா.
எனக்கு அப்பா இருந்து மோத்திரம் கிளம்பிக்கிட்டு இருக்கா.
அப்பா வெறிவெறியா கிளம்புறா.
சும்மாடா. ஏய்
ஆனா உலகத்துல முறை மட்டும் மாறக்கூடாதா?
அப்படி சொல்றியா? சரி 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 சரி. ஏமா அப்படி இருக்கிறதுனால இப்ப உங்களெல்லாம் என்னைக்காவது உங்களை வாழா போலா அவளா இவளன்னு சொல்லியிருக்கனா?
என்னப்பா? சொல்லுங்க.
சொல்லவே மாட்டேன்.
ஏய், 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 விட்றா, விட்றா, விட்றா.
போடுமா போடுமா.
என்னம்மா?
ரெண்டு பேரும் புருஷன் சட்டியை வீட்டுல வைக்க வேண்டியதுதானே?
ஓ பொறுமா, என்னம்மா விஷயம்? உன் கோபத்துக்கு என்னம்மா காரணம் அதை சொல்லுமா. அங்க வாமா, மைக்கில் போமா, மைக்கில் பேசு. ஐயா வணக்கம். வணக்கம் சாமி.
நீ நல்லா ஆம்பளை சொல்லி.
பொறுமா பொறுமா ஐயா. எல்லாரும் முக்கியமா பாருங்க, சேனல் பேரு நீங்க எந்த சேனல்ல தெரியாம அலையாதீங்க. வணக்கம் மாமு.
என்ன மாமு?
வணக்கம் மாமு.
எப்ப மாமு?
ஏய் சேனல் பேர்ரா.
சேனல் பேரா?
வணக்கம் மாமு.
ஆ ஆமாமு.
வணக்கம் மாமு.
ஆ அதோட முடியுமாமு?
சேனல் நாளை ஒளிபரப்பாகி கொண்டிருப்பது.
ஆமா
ஆகையால எந்த சேனல் தெரியாம எல்லாரும் தட்ட வச்சுக்கிட்டு தெரியாதீங்க, அவதிப்படாதீங்க.
தெரியாம கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ஏய் ஏய் அவரை
சேனல் பேரு ஐயா அந்த ஹெல்மெட் எவ்வளவுன்னு தெரியல. சரி இருக்கட்டும். நம்மளெல்லாம் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்ற திரைப்பட டைரக்டர் எங்க மாதிரி அண்ணா, உங்க பேர் என்ன?
எப்பா திரைப்பட சின்ன திரை. ஆ
வணக்கம் மாமுதே.
பேர் என்ன பேருன்னு கேட்கிறேன்.
ஆ வணக்கம்டா.
வணக்கம் மாமு. வணக்கம். என்ன பேர் என்ன பேரு?
ஏ ஏ ஏ ஜிஞ்சினா கட ஜினக்கன கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜினக்கன கட ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா ஜிஞ்சினா கட ஜிஞ்சினா. ஏ மனவையிலே ஆரோ.